ஒரு முக்கியமான விஷயம், ஒரு மருமகள் மாமனார், அந்த மருமகளை வந்து மாமனாருக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. ஏதாச்சும் அந்த மருமகளுக்கு வந்து குடைச்ச கொடுக்கணும், கெட்ட பேரை வாங்கி கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஒரு நகையை திருடி ஒளிய வச்சுட்டு அந்த மருமகள் மேலே வந்து பழியை போட்டு விட்டுறாரு. அப்புறமா பொறுமையாக தெரிய வருது, இது வந்து மாமனார் தான் பண்ணி நமக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்காரு சொல்லிட்டு. அப்போ அந்த மருமகள் மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதே மாமனாருக்கு கொஞ்சம் வருஷம் கழித்து கை கால் இழுத்துக்கிச்சு, அவரால் நடக்க முடியல. அப்போ இந்த மருமகள் தான் அவரை வந்து தன் தந்தை போல் த தாங்கி பிடிச்சி நடக்க வச்சு எல்லா பணிவுடையும் செஞ்சுருக்காங்க. அப்போ அவர் அழுதுகிட்டு ம மனசு விட்டு மன்னிப்பு கேட்டு நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் துன்பங்கள் வரும்போது தான் ஒரு மனிதனை வந்து நல்லவனா கெட்டவனான்னு உணர வைக்கிது, உணர்த்துது. அந்த துன்பம் வரும்போது இந்த மருமகள் என்ன இப்படி பண்ணேன்னு சொல்லி இவரை கண்டுக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் அந்த மருமகள் வந்து பாருங்கள், இந்த கஷ்டம் வரும்போது இந்த மருமகளுடைய குணத்தை மாமியார் புரிஞ்சிக்க, இந்த மாமனார் புரிஞ்சிக்க முடியுது. பொதுவாக என்ன பண்ணுவாங்க, எனக்கு நீ கெடுதல் பண்ணிட்டல மோனா, இதாண்டா உனக்கு சான்ஸு கடுறான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க சில சில பெண்மணிகள். ஆனால் இவங்க அப்படி நினைக்கல, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அந்த மருமகளுடைய உயர்வான குணம் அந்த மாமனாருக்கு புரிஞ்சு அவருக்கு இப்படி பிரச்சனை வந்ததுனால மருமகள் இப்படி பண்ணுறாங்களேன்னு அவர் வந்து வருந்தி மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வந்திருக்குங்க. அதனால் வந்து சில துன்பங்கள் வந்து மனிதர்களுக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும், பல மனிதர்களை அடையாளம் காட்டும், பல மனிதர்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு உணர வைக்கும். உங்களுக்கு மீறி அனுபவம் இருந்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.